Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலுமணி இல்ல திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வரல. ஆனால் வந்து அண்ணாமலை வரும்போது எல்லா முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கறது, எடப்பாடி பழனிசாமி வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலாகவே இருந்துச்சு. எல்லாருமே அதிமுக பாஜக கூட்டணி அமையுன்ற மாதிரி தோணானதாக இருந்துச்சு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் ஜூனியர் பற்றியெல்லாம் பேசியிருந்தார் ஓபிஎஸ் குறித்து. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எதிராக வந்து திமுகக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருந்தாரு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில். ஓபிஎஸ் ஒரு துரோகி அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஓபிஎஸ் வந்து அந்த துரோகத்தை பட்டார்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்கு இணைஞ்சன்ற மாதிரி அடுத்த கேள்வி இருக்கு. அடுத்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினரால முதலமைச்சரானான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது கூவத்தூர்ல சசிகலா காலில் விழுந்தா முதலமைச்சரான தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படியே பார்த்தீங்கன்னா பெல்ட் அடிச்சு பெல்ட் அடிச்சு பேசிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னால் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் இவங்க தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க தவிர்த்து பெரிய லெவலில் ஒரு கும்பல் இல்லை. பொதுக்கூட்டத்தில் கூட பேசும்போது நிறைய சேர்கள் காலியாகவே இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மாநாடு எப்படி நடந்துச்சு, காலியான சேர்கள், சாப்பாடு சரியில்லாமல் அதே அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. பெரிய லெவலில் கும்பல் இல்லை. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சீனியர் முன்னாள் அமைச்சருக்கு ஆதரவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த பழைய அதிமுக பழைய பலத்தோட செயல்படலன்றாங்க. எல்லா வழக்கும் பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா நிவாரணம் தான் பெற்றிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ சிவில் வழக்கில் பார்த்தீங்கன்னா எதிரொலிக்கும் சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா பொதுச்செயலாளர் பதவி, அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குன்றாங்க. ஸோ தேர்தல் ஆணையத்திலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கான வேலைகள் மும்முரமாக பணிகள் நடந்துட்டு இருக்கதான் தகவல் வெளியே இருக்கு. இந்த மார்ச் மாதம் முடிஞ்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இல்லை அதிமுக கூட உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ் முன்னாடி சொன்ன மாதிரி நான் என்னோட கையெழுத்து போட்டு தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஃபைல்லாம் பாஸ் ஆகணும், நீ என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீ விரைவில் திகார் சிறைக்கு போன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய விஷயங்களை செக் வச்சிருக்கதான்னு சொல்றாங்க. அதனால அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.